அஃபலா அகூனா அப்தன் ஷகூரா, நான் அந்த ரப்புக்கு ஒரு நன்றி உள்ள அடியானாக இருக்கக்கூடாதா? இவ்வளவு சிறப்புகளை தந்திருக்கிற, இவ்வளவு கண்ணியங்களை எனக்கு தந்திருக்கிற அந்த ரப்புக்கு ஒரு நன்றி உள்ள அடியானாக நான் இருக்கக்கூடாதா? இப்படி ஒரு சிரமத்தை தாங்கி அந்த ரப்புக்கு நன்றி செலுத்துகிற ஒரு வழக்கத்தை என்னிடம் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாதா என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள். ஆனால் இவ்வளவு பாவங்கள் செய்கிற, சிந்தனையால் பாவம் செய்கிறோம், உணர்வுகளால் பாவம் செய்கிறோம், அல்லாஹ் தந்த ஆரோக்கியத்தால் பாவம் செய்கிறோம், அல்லாஹ் தந்த செல்வத்தால் பாவம் செய்கிறோம், அல்லாஹ் தந்த அதிகாரத்தால் பாவம் செய்கிறோம், தந்தை என்ற அந்தஸ்தால் பாவம் செய்கிறோம். இப்படி எமக்கு அல்லாஹ் வழங்கிய அத்துணை அருள்கள் மூலமாகவும் அல்லாஹ்வுக்கு மாறு செய்து கொண்டு வாழக்கூடிய அடியார்களாக இருக்கக்கூடிய நாம் எப்போதாவது இவ்வளவு அல்லாஹ்வுடைய அருள்களை அனுபவித்துக் கொண்டும் இவ்வளவு அந்த ரப்புக்கு மாறு செய்து கொண்டும் வாழுகிற எனக்கு எந்த குறையும் இல்லாமல் வைத்திருக்கிறானே, அந்த ரப்புக்கு நன்றி உள்ள ஒரு மனிதனாக நான் என்னை மாற்றிக்கொள்ளக் கூடாதா? ஏதோ ஒரு வணக்கத்தில் நன்றி உபகாரமான மனிதனாக ஆக்க வேண்டும் என்ற உணர்வோடு நான் செய்யக்கூடாதா என்று எப்பொழுதாவது நானும் நீங்களும் சிந்தித்திருக்கிறோமா? அன்புக்குரிய ஈமானிய உறவுகளே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இரவு தொழுகையுடைய விடயத்தில் எவ்வளவு கரிசனையாக இருந்திருக்கிறார்கள். அசதியாக இருந்தால், சோர்வாக இருந்தால், கடினமாக இருந்தால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரவு தொழுகைகளை பிரித்து நான்கு ரக்காத்தை முன்னிரவிலும் அடுத்த நான்கு ரக்காத்தை பின்னிரவிலும் தொழுது கொள்வார்கள். இன்னும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான்கு ரக்காத்தை தொழுதுவிட்டு கொஞ்ச நேரம் உறங்கி மீண்டும் எழுந்து தொழுவார்கள். ஆனால் அந்த தொழுகைகளில் எவ்வளவு நேர்த்தியாக, எவ்வளவு அழகாக, எவ்வளவு நீளமாக நிலையாக நின்று தொழுதிருக்கிறார்கள். அவருடைய கால்கள் பாதங்கள் வீங்குகிறது கூட தன் உணர்வற்றவர்களாக இறைவனுக்கு நன்றி செலுத்துகிறோம் என்ற அந்த சந்தோஷத்தோடு அந்த மகிழ்ச்சியோடு அந்த வணக்கங்களை நிறைவேற்றி அல்லாஹ்வுடைய தூதர் தன்னுடைய வழக்கமாக கொண்டிருக்கிறார்கள் என்ற செய்திகளை பார்க்கிற பொழுது, நாங்கள் இவ்வளவு அக்கிரமங்களை செய்ததன் பின்னாலும் எம்மை இன்னும் விட்டு வைத்திருக்கிறான் என்றால் அந்த ரப்புக்கு எவ்வளவு நன்றி உள்ள மக்களாக நானும் நீங்களும் இருக்கணும். நாங்க சாதாரணமாக உலகத்தில் செய்யக்கூடிய செயல்களில் நம்முடைய மேலதிகாரி நாம் ஒரு பிழை செய்கிற பொழுது அதை மன்னித்து விட்டார் அல்லது எம்மை காப்பாற்றி விட்டார் என்பதற்காக வாழ்நாள் கடமைப்பட்டிருக்கிறோம் என்ற உணர்வோடு எத்தனையோ மனிதர்கள் வாழ்வதை பார்க்கிறோம். ஏன் நீங்க அந்த மனிதர் இவ்வளவு செய்தும் பொறுமையாக இருக்கிறீர்கள், அவருக்கு நான் அவர் செய்த உதவிக்கு வாழ்நாள் கடமைப்பட்டிருக்கிறேன் என்ற அந்த நன்றி உள்ள மனுஷனாக உலகத்தில் இருக்கணும் என்று நானும் நீங்கள் நினைக்கிறோமே. இவ்வளவு அக்கிரமங்களின் பின்னாலும் என்னை இன்னும் அல்லாஹு தஆலா அவனுடைய அருள்களை அனுபவிக்கிற மனிதனாக உயிரோடு ஆரோக்கியமாக உலாவர விட்டிருக்கிறானே, அந்த எஜமானுக்கு நன்றி செலுத்தணும் என்று எப்போதாவது நானும் நீங்களும் சிந்தித்திருக்கிறோமா?
எப்போதாவது நானும் நீங்களும் சிந்தித்திருக்கிறோமா? எனவே அன்புக்குரிய ஈமானிய உறவுகளே, அந்த கடமையான அடிப்படையான வாஜிபான ஃபர்லான கடமைகளுக்கு அப்பால் ஒரு அடியான் தன்னுடைய இறைவனுக்கு அவனுடைய நன்றி உணர்வை வெளிப்படுத்துகிற வகையில் செய்ய வேண்டிய உபரியான இபாதத்துக்கள் இருக்கிறது, உபரியான வணக்கங்கள் இருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு நபித்தோழர் வந்து கேட்கிறார், யா ரசூலல்லாஹ், நான் சொர்க்கம் போகணும், நான் வெற்றி அடையணும், அதற்கான அமல்களை சொல்லித்தாருங்கள் யா ரசூலல்லாஹ் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்கிறார். அல்லாஹ்விடத்தில் நெருக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய, என்னுடைய மார்க்கத்தை முழுமைப்படுத்தக்கூடிய அம்சங்களை சொல்லித்தாருங்கள் யா ரசூலல்லாஹ் என்று கேட்டதற்கு அல்லமஹு ஷஹாதத்தை, இரண்டு கலிமாக்களையும் அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் சாட்சி சொல்கிற கலிமாவை சொல்லிக் கொடுக்கிறார். சும்மா அல்லமஹு பிஸ்ஸலா, அதற்கு பின்னால் தொழுகையை கற்றுக் கொடுக்கிறார். இது கடமையானது, வாஜிபானது, அடிப்படையானது என்று தொழுகையை கற்றுக் கொடுக்கிறார். அப்ப அந்த சஹாபி கேட்கிறார், ஹல் அலைய கைருஹா, இதுக்கு மேலதிகமாக ஏதாவது இருக்கிறதா என்று சொன்னதற்கு இல்ல அன் தத்தவ்வ, அதில் சுன்னத்தான அம்சங்கள் இருக்கிறது என்று சொல்லிக் கொடுக்கிறார். திரும்ப ஜக்காத்தை கற்றுக் கொடுக்கிறார். இந்த ஜக்காத்தில் இதற்கு மேலதிகமாக ஏதாவது இருக்கிறதா யா ரசூலல்லாஹ் என்று கேட்டதற்கு அதில் சுன்னத்தானவைகள் இருக்கிறது என்று சொல்லிக் கொடுக்கிறார். நோன்பை பற்றி கேட்கிறார். நோன்பு கடமையான நோன்பு கப்பால் ஏதாவது இருக்கிறதா என்று கேட்டதற்கு இல்ல அம் தத்தவ்வ, சுன்னத்தான அம்சங்கள், அதனோடு தொடர்பான சுன்னத்துக்கள் நிறைவேற்றுவது என்று சொல்லிக் கொடுக்கிறார். வஹாகதா, இப்படித்தான் ஹஜ்ஜுடைய விடயத்திலும் சொல்லிக் கொடுத்தார்கள். அடிப்படையான கடமை தொழுகை, அந்த தொழுகை கப்பால் சுன்னத்தான நிறைய தொழுகைகள் இருக்கிறது என்று அல்லாஹ்வுடைய தூதர் கற்றுக் கொடுக்கிறார். நோன்பு கடமையானது, அதற்கப்பால் சுன்னத்தான நிறைய நோன்புகள் இருக்கிறது என்று கற்றுக் கொடுக்கிறார். ஜக்காத் அடிப்படையானது, கடமையானது, அதற்கப்பால் சுன்னத்தான உபரியான அம்சங்கள் இருக்கிறது என்று கற்றுக் கொடுக்கிறார். ஹஜ் அடிப்படையானது, அதற்கு அப்பால் உபரியான சுன்னத்தான உம்ராக்கள் இருக்கிறது என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுக்கிறார். இந்த தூதர் தான் இந்த சுன்னத்துக்களை பற்றி சொல்லுகிற பொழுது, இந்த நஃபில்களை பற்றி சொல்லுகிற பொழுது, இந்த உபரியான அம்சங்களை பற்றி சொல்லுகிற பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார், ஒமா யஸாலு அப்தி யதகர்ரபு இலைய பின் நவாஃபில் ஹத்தா உஹிப்பஹு. அல்லாஹ்வுடைய தூதர் அல்லாஹ் சொல்லுவதாக சொல்லுகிறார், என்னுடைய அடியான் நஃபில்கள் மூலம், என்னுடைய அடியான் உபரியான அம்சங்கள் மூலம், என்னுடைய அடியான் சுன்னத்தான அம்சங்கள் மூலம் என்னை நெருங்கிக் கொண்டே இருக்கிறான். எதுவரைக்கும் என்றால் ஹத்தா உஹிப்பஹு, அவனை நான் நேசிக்கிற வரைக்கும், அவன் மீது நான் அன்பு கொள்ளுகிற வரைக்கும், அவன் மீது நான் கருணை கொள்ளுகிற வரைக்கும் அவன் சுன்னத்துக்கள் மூலம் என்னை நெருங்கிக் கொண்டே இருக்கிறான். கடமைகள் அது அவனுக்காக நிறைவேற்ற வேண்டியவைகள், சுன்னத்தான உபரியானவைகள் அவன் இறைவனுக்காக மனம் வந்து மகிழ்ச்சியோடு இறைவனுடைய நெருக்கத்துக்காக செய்யக்கூடிய அம்சங்கள். எனவே அடிப்படையை கடைபிடிப்பதோடு உபரியான அம்சங்களில் அதீத அக்கறை காட்டுவதும், அதில் பேராசை கொள்வதும், அவற்றை நிறைவேற்றுவதில் பேரானந்தம் கொள்ளுவதும் எங்களை இறைவனை நெருங்க நெருக்க எங்கள் இறைவனை நோக்கி எங்களை நெருக்கப்படுத்திக் கொண்டே இருக்கும். அப்படி நாங்கள் அந்த உபரியான அம்சங்கள் ஊடாக, சுன்னத்தான தொழுகைகள் ஊடாக, சுன்னத்தான நோன்புகள் ஊடாக, சுன்னத்தான சதக்காக்கள் ஊடாக, உம்ராக்கள் ஊடாக நாங்கள் அந்த சுன்னத்துக்களை நிறைவேற்றும் போதெல்லாம் மனம் வந்து ஆசையோடு சலிப்பில்லாமல் களைப்பில்லாமல் உற்சாகத்தோடும் உத்வேகத்தோடும் நிறைவேற்றும் காலமெல்லாம் அவைகள் இறைவனை நோக்கி எங்களை நெருக்கப்படுத்திக் கொண்டே இருக்கும். அந்த தொடர்ச்சியாக செய்வோமாக இருந்தால் ஹத்தா உஹிப்பஹு, அல்லாஹ் எம் மீது நேசம் கொள்ளுகிற வரைக்கும், அல்லாஹ் அவனுடைய முழு நேசத்தையும் எங்களுக்கு தருகிற வரைக்கும், அவனுடைய நேசனாக எங்களை தெரிவு செய்து கொள்கிற வரைக்கும் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறைவன் சொல்லுவதாக சொல்லித் தருகிறார்கள். அன்புக்குரியவர்களே, ஒரு நன்றி உள்ள அடியானுடைய மிக உற்சாகமான பகுதி இந்த பகுதியாக இருக்கும். அடிப்படை கடமைகளை இறைவன் கடமையாக்கி விட்டான். ஒரு அடியானுடைய கடமைகள் என்று சிரத்தையோடு நிறைவேற்ற வேண்டிய பொறுப்பு எனக்கும் உங்களுக்கும் இருக்கிறது. அதற்கப்பால் அவன் தெரிவு தந்திருக்கிறான், செய்யலும் செய்யலாம விடேலும் என்று சுதந்திரம் வழங்கி இருக்கிறான். அந்த விடயங்களில் நாங்கள் ஆசையோடு ஆர்வத்தோடு நாங்கள் ஒருவருக்கு கடமைப்பட்டு விட்டோம் என்றால் அவருக்கு அடிப்படையாக செய்ய வேண்டிய அம்சங்களை தாண்டி அவர் விரும்புகிற இன்ன பல அம்சங்களை செய்கிற பொழுது எவ்வளவு மகிழ்ச்சி அடைகிறோம், எவ்வளவு மகிழ்ச்சி அடைகிறோம். ஒருவருக்கு கடமைப்பட்டுட்டோம், அந்த கடமைப்பட்ட விஷயத்தை நிறைவேற்றுவதோட இந்த உபரியான அம்சங்களை செய்கிற பொழுது அவர் மகிழ்ச்சி அடைகிறார் என்றால், அவருடைய நேசம் எனக்கு கிடைக்கிறது என்றால், அவர் என் மீது அன்பு கொள்வார் என்றால் எவ்வளவு ஆசையோடு செய்கிறோம். எம்மையெல்லாம் அழகுற படைத்த அந்த ரப்பு எம் மீது நேசம் கொள்ளப் போகிறான், அவன் எங்களை நேசிக்கப் போகிறான். இப்படியான உபரியான அம்சங்களை செய்வதன் ஊடாக என்றால் எவ்வளவு தூரம் பேராசையோடும் ஆனந்தத்தோடும் மகிழ்ச்சியோடும் உற்சாகத்தோடும் செய்ய வேண்டிய இந்த உபரியான சுன்னத்தான வணக்கங்கள் இன்று சுன்னத்து தானே சுன்னத்து தானே என்று பொடுபோக்காக தூக்கி வீசப்படுகிற, மங்கி மறைந்து போகிற செயல்களாக மாறியிருப்பதை பார்க்கிறோம். எனவே ஒரு நன்றி உள்ள அடியானாக எங்களை இறைவனுக்கு முன்னால் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய அம்சங்களில் இந்த சுன்னத்தான அம்சங்கள், இரவு தொழுகைகள் இருக்கிறது என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு சொல்லித் தருகிறார்.